ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைப்பூ வச்சு பொரியல் தான் செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இது நான் ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தது. ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான ஹெல்த்தியான டிஷ் தான் பார்க்கலாம். ஸோ முருங்கைப்பூ வந்து இவ்வளோ இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நல்லா வணங்கும் போது நமக்கு கரெக்டான அளவு வந்துடும். ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முருங்கைப்பூவை வந்து நான் இவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த முருங்கைப்பூ வந்து சுத்தம் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள்களை வந்து நம்ம வணக்கும் போது அப்படியே லைன் பை லைனாக பார்த்துக்கலாம். நம்ம ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் ரெடியாக பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து ஆயில் வந்து வெங்காயம் வணங்குற அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ அதனால ஆயில் ஸ்ப்ரே பண்ணி கடுகு பொரியிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, இது நல்லா வணங்குறதுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வணங்கட்டும். வணங்குற டைம்ல நம்ம வந்து முருங்கை பூவை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் முருங்கை தலையை வாஷ் பண்ணி தான் இது பண்ணணும். ஏன்னா நிறைய பெஸ்டிசைட்ஸு மருந்தெல்லாம் அடிப்பாங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம முருங்கை பூவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை குக் பண்ணுறது வந்து நம்ம சிம்மர்லேயே வச்சு தான் குக் பண்ணணும். ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து சீக்கிரமாக வந்து கருகாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். நீங்கள் பச்சை மிளகா போடுறதோட இதுக்கு மிளகாத்தூள் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ மிளகாத்தூள் வந்து இப்போ போடக்கூடாது. இப்போ போடாமல் ஒரு ஆஃப்டர் இது வந்து ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டு ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலரி இறக்குனா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. வாரத்துக்கு அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கை சம்மந்தப்பட்டது வந்து கீரையாகவோ இல்லைன்னா வந்து பூ எதுவாக இருந்தாலுமே முருங்கை சம்மந்தப்பட்டது மாதத்துக்கு வந்து ஒரு 2-3 வாட்டியாச்சும் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது இதுக்கு.
ஸோ வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிற மாதிரி நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம் அதில். ஸோ 3 வாட்டி கையில் வந்து தெளிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா தெளிச்சதுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வேகட்டும், சிம்மர்லேயே கொஞ்சம் சிம்மர்லேயே நல்லா வேகட்டும். டக்குன்னு வந்துடும், நல்லா பூ மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க எப்படி பூ மாதிரி வெந்துருச்சுன்னு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூளாக இருந்தாலுமே ஓகே தான். இது ரச சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது 2 கிளறி கிளறி நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாச்சும் பருப்பெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக குழம்பு மாதிரி வைக்காம நார்மலாக சப்ப பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு சிம்மரில் வச்சு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்மளுடைய முருங்கைப்பூ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கறி மாதிரியே இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணாதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்ம சாப்பாடு சுடு சாப்பாட்டில் ஒயிட் ரைஸில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். So thank you.